ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? அதாவது அந்த வேலை ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலி ஓரத்தில் இந்த அழகான பூக்களை வந்து பார்த்தேன். பார்த்த உடனே கடந்து போயிட்டு கொஞ்சம் தூரம். பட் ஆனால் மனசுக்கு தோணுச்சு, நம்ம பார்க்குற அழகை மற்றவங்களுக்கு காட்டணும் இல்லையா? எல்லோரும் இந்த வழியாக வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுருக்கோம். என்னது அதுதாங்க நம்ம சோசியல் மீடியா. ஸோ அதில் வீடியோவாக பண்ணி போடும்போது நம்ம ரசித்த அதே அழகை மற்றவங்களும் ரசிப்பாங்க அப்படின்னு தான் இந்த அழகான பூக்களை வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பட் இந்த பூக்கள் வந்து அழகாக இருக்கே தவிர இந்த பூக்களின் பெயர் என்ன, இந்த பூச்செடியின் பெயர் என்னன்னு எனக்கு தெரில. இப்போ பாருங்கள், வறட்சியான ஒரு காலம், அதாவது மார்ச் மாதம் வெயில் காலம், புட்களே வந்து காஞ்சிருக்கிற, எங்கே பார்த்தாலுமே வறட்சியான ஒரு சூழ்நிலை தான் நல்லது. அப்படி இருக்கும்போதும் கூட இந்த செடியுமே செடி வந்து பச்சையாக இல்லை, ஆனால் பூக்கள் பார்த்தீங்கன்னா அழகாக பூத்துருக்கு இந்த வெயில்லையுமே கூட மத்தியான நேரத்துலையே. ஸோ அதனால தான் இந்த அதிசயத்தை உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸை, உங்கள் பொண்ணான கமெண்ட்ஸை வந்து சொல்லிட்டு போங்க. அப்போ தான் மேலும் மேலும் வீடியோக்கள் மேக் பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து முடிவு பண்ண முடியும். சரிங்களா கண்மணிகளா?